நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
Sundaram அவர்களின் தொண்ணூற்றி நாலாவது பிறந்த நாள் விழா இன்று இங்கே கலை விழாக, கவிஞர் விழாவாக கொண்டாடப்படுகிறது. அமைப்பாளர்கள் பொருத்தமான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உயர்திரு மீ ரூஸ்வெல்ட் அவர்கள் சென்னை மாநில கல்லூரியின் முன்னாள் மாணவர், பட்டுக்கோட்டைக்காரர், கலை இலக்கிய ஈடுபாடு அதிகம் கொண்டவர், மெட்ராஸ் ஃபிலிம் சொசைட்டி போன்ற பல அமைப்புகளில் என்னுடன் சக நிர்வாகியாக இருப்பவர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களின் பிறந்த நாளை வருடா வருடம் விமர்சையாக கொண்டாடி வருகின்றார். நீதியரசர் உயர்திரு வள்ளிநாயகம் அவர்கள் சிறந்த வழக்கறிஞராகவும் நீதியரசராகவும் இருந்துள்ளவர். சமூக அக்கறை கொண்ட இவருக்கு பொது வாழ்வில் ஈடுபாடு உண்டு. சில தொலைக்காட்சி விவாதங்களில் கலந்து கொண்டு நடுநிலையாக பேசி வருபவர். எதை பற்றியும் மனதில் பட்டதை பட்டென்று சொல்பவர். இவருடன் சில விழாக்களில் கலந்து கொள்வதை நான் ஒரு மிக பெருமையாக கருதி வருகிறேன். அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர்கள் சங்கத்தின் பொருளாளரான உயர்திரு பேக்கி கிருபாகரன் பிரபாகரன் அவர்கள் நல்ல எழுத்தாளர், மிகச்சிறந்த பேச்சாளர். இவரை இங்கே சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பேராசிரியர் ராமகுருநாதன் அவர்கள் ஆங்கிலமும் தமிழும் நன்றாக அறிந்தவர். கும்பகோணத்துக்காரர். எனக்கு திருமணமானது கும்பகோணம் தான். எங்கள் மாமனாரும் அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கடி கலந்து பேசிப்பாங்க. ரொம்ப சந்தோஷம். நான் முதல்ல ராமகுருநாதன்னு நான் நகரத்தார் நினச்சிட்டேன் முதல்ல. அவர் நான் நகரத்தார் இல்லை, ஆ நகரத்தார். சாகித்ய அகாடமியில் மிக முக்கியமான பொறுப்புகளில் இருப்பவர். மிகச்சிறந்த இலக்கியவாதியான இவர் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வது மிகவும் பொருத்தம். விருது பெறுபவர்களை வாழ்த்த வருகை தந்துள்ள இருவரும் கவிஞர்களே. தமிழ் திரைப்பட ரசிகர்களுக்கு கவிஞர் மருதகாசி நன்கு அறிமுகமானவர். எனக்கு மருதகாசி நேரடியாக பழக்கம் இல்லையே தவிர ஆரூர் தாஸ் வந்து அவரை பற்றி நிறைய சொல்லுவார் என்கிட்ட பேசும்போதெல்லாம். டி நகர்லேயே அவர் மூணாவது தெருவில் இருந்தார். ஆரூர் தாஸ் எனக்கு எப்படி பழக்கமாச்சுன்னா, இது கலைமாமணி விருது கொடுக்கும்போது அப்போது நான் எனக்கு நேரம் எனக்கு இருந்தது நிறைய, ஒவ்வொருத்தரும் இருபது பேர், பத்து, பன்னெண்டு பேர், முப்பது பேர் தான் இருக்கும். அவங்களுக்கு நான் ஒரு கடிதம் எழுதுவேன். அப்போ நான் அவருக்கு வந்து அந்த கலைமாமணி விருது கிடைச்ச மறுநாள் ஒரு பாராட்டு கடிதம் எழுதியிருந்தேன். அவர் நாதமுனி தெருவில் இருந்தார். அப்போ என்ன பண்ண, அவருக்கு என்ன தெரியாது. அதனால் என்ன, நேர் எதிர் வீட்டில் எஸ் எம் உமர்னு இருந்தார். அவர் காரைக்கால் சேர்ந்தவர், இப்போ இல்லை அவர். அதாவது அந்த காலத்தில் முதல் முதல்ல கமால் பிரதர்ஸு புதையல் படம் எடுத்தாங்க இல்லையா, அதில் அவரும் கமாலும் சேர்ந்து தான் எடுத்தது. அதில் இன்னொரு விஷயம் உண்டு.
இப்போ கலைஞர் இருக்கிற வீடு இருக்கு இல்லையா, இது கலைஞரே சொன்ன விஷயம். கமால் பிரதர்ஸ்க்கு புதையலுக்கு அவர் கதை வசனம் எழுதுறதுக்காக அவங்க பதினஞ்சாயிரம் ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு செக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. செக்கோ கேஷோ அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே அந்த அந்த வீடு இப்போ அவர் இருந்தார் இல்லையா, ஃபோர்த் ஸ்ட்ரீட் அந்த கார்னர் வீடு, அது விலைக்கு வருதுன்னு சொல்லி அவங்க பதினஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருந்தார். அவர் பிராமின் ஒரு ஐயர், அவர்கிட்ட அப்புறம் கொடுத்து அதை வாங்கினேன். இந்த வீடு வாங்கினது கமால் பிரதர்ஸ் அந்த புதையலுக்கு நான் கதை வசனத்தை கொடுத்த பணத்தில் வாங்கினது. மறுநாள் யாரோ ஒரு ஃப்ரெண்டு அவர்கிட்ட போயிருந்தார், அந்த ஐயரை பார்த்து, இந்த மாதிரி வீடு விற்றுட்டேன் யாருக்குன்னு இவர் பேரை சொன்னார். நான் அவருக்கா விற்றேன்னாரா, ஏன் என்ன தப்புன்னார். அவங்களாம் சாமி இல்லைன்னு சொல்லுவாங்களேன்னு. ஏன் நான் ஒரு வேலை சொன்னார், அவர் ஒத்துண்டார், நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்படி நான் வந்து சேர்ந்தேன்னு சொன்னார். அங்கே அவரது புதல்வர் கவிஞர் மருதபரணி அவர்களும் கவிஞரும் ஊடகத்துறையை சேர்ந்தவர் உயர் திரு விஜயகிருஷ்ணன் அவர்களும் வாழ்த்துறை வழங்க வழங்கியிருக்கிறார்கள். இந்த இருவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். விஜயகிருஷ்ணன் வந்து நம்ம இன்னைக்கு வருஷா வருஷம் உங்கள் எல்லாருக்கும் எனக்கு தெரிஞ்சிருக்கோம், கம்பன் விழா வந்து சிறப்பாக நடக்கிறதுனா ரெண்டு மூணு பேர் அதுக்கு தூண்னு சொல்லுவோம். அதில் விஜயகிருஷ்ணன் ஒரு தூண், அதே மாதிரி உலக உலகநாயகி பயணி அவங்க ஒரு தூண். அதுக்கு மக்கள் கவிஞர் என்ற பட்டம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் சிறப்பை எடுத்து காட்டுகிறது. மக்கள், அதாவது பொ பொதுமக்கள் அனைவரும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய பாமர வழக்கிலேயே திரைப்பட பாடல்களை எழுதியுள்ளார். திரைப்படத்தை பார்த்தவர்களுக்கு படத்தின் காட்சிகள் சில மணி நேரம் மட்டும்தான் இந்த நினைவில் இருக்கும். வசனங்களும் சில நாட்கள் மட்டுமே நினைவில் இருக்கும். ஆனால் நன்றாக எழுதப்பட்ட பாடல்கள் காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக மனதில் பதிந்திருக்கும். அவர் சொன்னார் பல பாடல்கள், குறிப்பாக மருதகாசி பேசும்போது சொன்னார். அதெல்லாம் அப்படியே இருக்கு. எனக்கு எந்த படம்னு மறந்து போச்சு தவிர எனக்கு அவரை கேட்டேன், அதை தூங்காது என் தம்பி தூங்காது, அதான் நான் ரொம்ப நாளாக வந்து மழைக்கல்லுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ அவர் சொன்னார் நாடோடி மன்னன் வந்து அதில் ஒவ்வொரு வரியும் அதாவது சின்ன கொஞ்சம் உபதேசம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை சொல்கிறதுக்கு எனக்கு யோகியதை இல்லை. இவங்க தான் யாராவது அதை பற்றி சொல்லணும்.